வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை பயணம் தான். வெள்ளியங்கிரி மலை பயணம் வந்து இந்த வருடம் 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி மலை பயணத்தை திறந்துட்டாங்க. மக்கள் போயிட்டு வர்றதுக்கான வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இது கடினமான ஒரு பாதை வந்து நம்ம போயிட்டு வரக்கூடிய சிவனை தரிசிக்கக்கூடிய அந்த பாதையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வந்து புதுசாக போகிறவங்க எப்படி யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து என்னென்ன கொண்டு போகணும், எங்கே எப்படி போகணும் அப்படின்றத நம்ம முதல்ல சொல்லிடலாம். முதல்ல வந்து நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்க காந்திபுரம் மார்க்கெட் வந்துடணும். காந்திபுரம் மார்க்கெட் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பூண்டி பஸ்ஸு வந்து கிடைக்கும். பூண்டி பஸ்ஸு, அதாவது ஈசா யோகாவிலேருந்து 2 கிலோமீட்டர் பின்னாடி பூண்டின்ற இடத்துக்கு போகணும். இப்போது நீங்கள் பூண்டிக்கே டேரெக்டாக வண்டி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஈசா யோகா வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து நீங்கள் மாறி போகிற மாதிரி இருக்கும். பூண்டி வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா மலை அடிவாரத்தில் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்றப்ப அங்கே சுவாமி தரிசனம் பார்த்துக்கோங்க. மலை ஏறுறதுக்கு முன்னாடி சில வந்து விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டியிருக்கு. அதாவது உடம்ப வந்து வெயிட் அதிகமாக்கி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து யார் யார் தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, அப்புறம் பிபி, சுகரு இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் ரத்த சோகை வியாதி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மலை ஏறுறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப கடுமையான பாதை. இந்த பாதையெல்லாம் நம்ம போயிட்டு வர்றதுக்கான வழிகள் இருக்குது. அது ரொம்ப சிக்கலாக இருக்கும். நமக்கு உதவி பண்ணுறதுக்கோ இல்லைன்னா நம்மளை அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்கோ அந்த வசதிகள் இல்லாதனால இந்த மாதிரி உடல் தகுதி இல்லாதவர்கள் வந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மெயினாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, உடல் தகுதி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து மலை ஏறுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே மலை ஏறும்போது நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத சொல்லிடுறேன். அங்கேயே வந்து தடி விற்பாங்க, கம்பு விற்பாங்க, ஒரு 30 ரூபா கம்பு. அந்த கம்பு வாங்கிக்கோங்க. அந்த கம்பு உங்களுக்கு மேலே ஏறும்போது உபயோகப்படுதோ இல்லையோ, கீழே இறங்கும் போது கண்டிப்பாக உபயோகப்படும். அதே மாதிரி டார்ச் லைட் ஒன்று வாங்கிக்கோங்க. டார்ச் லைட் எதுக்காகனா, இப்போது குறைஞ்சது வந்து புதுசாக மலை ஏறுறீங்க அப்படின்னா 8 மணி நேரம் ஆகிடும். 8 மணி நேரம் ஆகிட்டு திரும்ப இறங்கும் போது உங்களுக்கு இருட்டிடும். இல்லைன்னா இருட்டில் ஏற போகிறீங்க அப்படின்னாலும் டார்ச் லைட் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து பிளாஸ்டிக் வந்து அலோடு இல்லை. பிளாஸ்டிக் அலோடு இல்லை. அங்கே ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயிடணும். ஏன்னா மேலே வந்து குடிக்க தண்ணியெல்லாம் கிடைக்கும், சொன்னால் அங்கங்கே சுனைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்ற பசிக்கான சாப்பிட்றலாம், பிஸ்கட்டு இது மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு கடைகள் மேலே எதுவும் இல்லை. கடைகள் இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, கடைகள் இல்லாதனால ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் மலை பயணத்தை நடக்க ஆரம்பிச்சிருங்க. முதல் மலை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே செங்குத்தாக தான் இருக்கும். ரொம்ப கடினமாக இருக்கும் மேலே ஏறுறதுக்கு. மேலே ஏறி நீங்கள் முதல் மலை முடியும் போது வெள்ளை விநாயகர் கோயில் வருங்க. வெள்ளை விநாயகர் கோயில் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாம் மலை ஸ்டார்ட் ஆகிடுங்க. ரெண்டாம் மலை மேலே ஏறும்போது கொஞ்சம் பாதைகள்லாம் கொஞ்சம் வழுக்கு பாறைகள் இதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பாம்பாட்டி சித்தர் இருப்பாங்க. அங்கேயே சுனைகள்லாம் இருக்குது, சித்தர் கோயில் இருக்கும். அந்த சுனைகள் தண்ணி வேணும்னா தண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். தண்ணி நல்லா மூலிகை தண்ணிகள், நல்லா சுத்தமான தண்ணியாக இருக்கும். நீங்கள் இப்போ குடிக்கிற ஆர்ஓ வாட்டரை விட நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதை குடிச்சிட்டு நீங்கள் அடுத்து மூணாம் மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். மூணாவது மலையும் கொஞ்சம் தூரம் அதிகம். அதாவது ஒன்றாம் மலை, மூணாவது மலை, இந்த அப்புறம் ரெண்டாவது மலை, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். ரொம்ப நீளமாக இருக்கும், ஏறுறதுக்கும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதில் முதல் மலை வந்து ரொம்ப கடினமான மலை. ரெண்டாவது மலை கொஞ்சம் ஓரளவுக்கு ஏறிடலாம். மூணாவது மலையெல்லாம் கொஞ்சம் ஏறுறதுக்கு கடினப்பட வேண்டியிருக்கும். ரொம்ப ரொம்ப நீளமான மலைகள் இதெல்லாம். மூணாவது மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நாலாவது மலை ஸ்டார்ட் ஆகிடுங்க. நாலாவது மலை, மூணாவது மலை மேலே ஏறினதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈசா யோக மையம் அழகாக தெரியும், சின்னதாக அழகாக தெரியும். நாலாவது மலை ஏறி முடிச்சிங்கன்னா அங்கே வந்து சித்தருக்கான சமாதி இருக்குது. அந்த சித்தர் வந்து இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு பாதை போட்ட அமைச்சு கொடுத்தவரோட சித்தர் சமாதி அது. நாலாவது மலை ஏறி முடிச்சிட்டீங்க அப்படின்றப்ப ஐந்தாவது மலை பாதி தூரம் உங்களுக்கு மேலே ஏறமா இருக்கும். அதுக்கப்புறம் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். கீழே இறங்க அப்படின்னா அங்கே ஒரு சுனை இருக்குது. சுனையில் வந்து குளிக்கலாம். நல்லா வந்து சுனை வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். தண்ணி நல்லா இந்த வெயில் காலத்தில் கூட நல்லா ஜில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்றப்ப உங்கள் உடம்பு வலி எல்லாமே பறந்து போயிடும். அடுத்துல குளிச்சுட்டு அங்கேயே வந்து உங்களுக்கு சிவன் கோயில் இருக்குது, சிவலிங்கம் இருக்கும். அங்கேயே நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அஞ்சாம் மலை ஆறாம் மலை நீங்கள் போகலாம். ஆறாவது மலை எப்பவுமே சமதளமாக தான் இருக்கும். ஆறாவது மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம் அங்கே தண்ணி வேணும் அப்படின்னா கூட அங்கேயும் தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து ஏழாவது மலை வந்து இருக்கிறதுலே ரொம்ப செங்குத்தான மலை அந்த ஏழாவது மலை தான். ஏழாவது மலை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கும், கொஞ்சம் ஏறுறதுக்கும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உடனே ஏறி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு மூச்சாக ஏறக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கூட நீங்கள் ஏறலாம். ஏன்னா மேலே ஏறுற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக கூட ஏறி ஏறலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. மேலே ஏறி நீங்கள் வந்தீங்க அப்படின்றப்ப வெள்ளியங்கிரி நகரம் நீங்கள் வந்து பார்க்கலாம். சிவன் வந்து தவம் இருந்த இடம், சின்ன லிங்கம் வந்து வந்திருக்கும். இங்கே உங்கள் காணிக்கையை வந்து நீங்கள் பணமாக செலுத்தக்கூடாது. பணமாக செலுத்தினா வாங்க மாட்டாங்க. மற்றபடி உங்கள் வேண்டுதலில் நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம். பணம், பலகாரம், அப்புறம் பிரசாதம் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி வேலு, சூளம், இது மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் கொடுக்கலாம். மற்றபடி இங்கே வந்து காணிக்கை மட்டும் பணம் மட்டும் வாங்குறதில்ல. பணம் வாங்காமல் நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாம் இவ்வளோ தூரம் ஏறி வந்து அந்த பாதைகள் எல்லாம் சாமி தரிசனம் பண்ணி அப்படின்னாக்கா உங்கள் கவலைகள் எல்லாமே அங்கே பறந்து போயிடும். இந்த சாமியை முடிச்சுட்டு நீங்கள் இறங்கி போகும்போதும் பத்திரமா இறங்கி போகணும். அந்த கம்பு உங்களை வந்து ரொம்ப உபயோகப்படுத்தும். கம்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இறங்கும்போது ரொம்ப கால் வந்து வழுக்கும். அதனால் நீங்கள் வந்து கம்பை வச்சு பயன்படுத்தி வந்து போடுங்க. இந்த இனிமையான பயணம் வந்து நீங்கள் ஒரு தடவை ஏறி பாருங்கள். உங்களுக்கு நேரிலே சிவனை பார்த்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.